இராமநாதபுரம் ஒரு ஃபாதரே உயிர்த்தெழுந்திருக்காரு. அப்பம் அடித்த மக்கள் என்ன சார் நடக்குது? சினிமாவில் நடக்கும் காட்சிகளை மிஞ்சும் வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் சொத்தை கைப்பற்ற நடைபெற்ற சம்பவம் தான் இன்று இந்தியாவை தாண்டி வாழும் கிறிஸ்துவர்களை கூட அதிரும் வகையில் அமைந்திருக்கிறது. அதிலும் இறுதியில் நடந்த ட்விஸ்ட் பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் கன்னியாகுமரி சாலையில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை மாதா கோவிலுக்கு சொந்தமான பொது சொத்தை தனிநபர்கள் சிலர் மோசடியாக பட்டா மாற்றி விற்பனை செய்ய முயன்றதாக புகார் எழுந்துள்ளது. கடந்த 1979ஆம் ஆண்டு சாயல்குடி பங்கை சேர்ந்த ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு அப்போதைய பங்கு தந்தையாக இருந்த செல்வராஜ் அடிகளார் பெயரில் சர்வே எண் 470/2 6.22 ஏக்கர் நிலத்தை சாயல்குடி ஜமீன்தார் திரு அண்ணாசாமி பாண்டியன் அவர்களிடம் விலைக்கு வாங்கி பத்திரம் பதிவு செய்து பட்டா மாறுதலும் செய்துள்ளனர். தற்போது அந்த நிலத்தின் மதிப்பு சுமார் 10 கோடி என கூறப்படுகிறது. அந்த நிலத்தை தற்போது வரை அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அனுபவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த மனோச்சந்தர் என்பவர் மோசடியாக கிறிஸ்துவ மக்களை ஏமாற்றும் விதத்தில் போலி இறப்புச் சான்றிதழ் மற்றும் போலி உயில் ஆவணம் தயார் செய்து இந்த ஆண்டு கடந்த மார்ச் 3ஆம் தேதி சென்னையில் பத்திரப்பதிவு மூலம் அவரது பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்காக கடந்த 2012ஆம் ஆண்டு இறந்து போன அப்போதைய பங்கு தந்தை செல்வராஜ் பெயரில் உயில் மாற்றத்துக்கு பின் இந்த ஆண்டு இறந்ததாக போலியான இறப்புச் சான்றிதழ் மற்றும் போலியான உயில் ஆவணங்களை தயாரித்து மோசடியாக ஜோடனை செய்து கிறிஸ்துவ மக்களை ஏமாற்றி நிலத்தை அவரது பெயருக்கு பத்திரப்பதிவு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். எனவே மேலும் இந்த மோசடி பத்திரப்பதிவிற்கு பிறகு அந்த இடத்திற்கு பட்டா மாறுதல் செய்வதற்காக சாயல்குடியில் கிராம நிர்வாக அலுவலராக இருப்பவருக்கு பெரும் தொகையை கையூட்டாக கொடுத்து கடலாடி மண்டல துணை வட்டாட்சியரின் துணையோடு பட்டா மாறுதலும் செய்யப்பட்ட அந்த நிலம் தற்போது விற்பனைக்கு வந்த நிலையில் விஷயம் அறிந்த சாயல்குடி சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த கிறிஸ்துவ மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் இந்த மோசடி குறித்து கடலாடி வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் பரமக்குடி சார் பதிவாளர் அவர்களிடமும் தகுந்த ஆதாரங்களுடன் புகார் மனு கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக சாயல்குடி மாதா கோவில் முன்னாள் நிர்வாகி அந்தோணிசாமி கூறுகையில், சாயல்குடி சுற்று வட்டார 15,000 கிறிஸ்துவ மக்களுக்கு பாத்தியப்பட்ட மாதா கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை பொய்யாக போலியான ஆவணங்கள் தயார் செய்து விற்க முயன்ற நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவரை தண்டிக்க வேண்டும். அது மட்டுமின்றி போலியான ஆவணங்கள் மூலம் செய்யப்பட்ட பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதலை உடனே ரத்து செய்து அந்த நிலத்தை மீண்டும் மாதா கோவிலுக்கு சொந்தமாக்க வேண்டும். இது குறித்த நடவடிக்கை எடுக்க அரசு தாமதிக்குமானால் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களையும் ஒன்று திரட்டி சாயல்குடி தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலை மறியலில் ஈடுபட போவதாக எச்சரிக்கை தெரிவித்தார். பேட்டி அந்தோணிசாமி, முன்னாள் மாதா கோவில் நிர்வாகி, சாயல்குடி.
நாங்கள் சொல்லி ஒரு அதாவது சீல் மட்டும் போட்டு அது கூட எழுதிக்கிறோம். நாங்கள் இதை கொடுக்க போகிறோம்.
நீங்க எங்கிட்ட ஒன்று கொடுங்க.
சரி.
அத்தாரிட்டி வந்து நம்ம சப்கலெக்டர் மேடம் தான்.
ஆமாம், அவங்க சப்ளைட்டு தான்.
அவங்க தான் கேன்சல் பண்ணுவாங்க. ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இது உண்மைங்கிற பட்சத்துல நாங்க உண்மை அப்படின்னு ரிப்போர்ட் நாங்க இங்க கொடுத்துருவோம்.
சரி சரி,
அவங்க தான் கேன்சல் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க மேடத்தை தான் பார்க்கணும்.
நான் மேடத்தை பார்க்குறோம், அவங்க தான் வேணும்னு சொல்லணும். இப்போ ஒரு 10 ஃபாதர் மாட்டாங்க, ஏறக்குறைய 50 வருஷம் போயிடுச்சு. அந்த சொத்தை அந்த ஃபாதர் வந்து 2012 இறந்தார். அந்த எஸ்எம் செல்வராஜ்ங்கிற ஃபாதர் வந்து 2012 இறந்தார். 25 வருஷம் கட்டிருந்தாங்க. எங்கள் ஏரியா பிள்ளை குடிக்க போல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது 6 ஏக்கர் படுத்து அவர் மிக மோசமான சூழ்நிலை இப்படி பட்டா மாறி இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்புன்னா தப்பு
நான் தலைவர்.
உயிலுங்கிற ஒண்ணு எங்க பங்கு சாமியார்களுக்கு கிடையாது.
ஆமாம்
அவங்க சொத்துல அவங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
சொத்துல யாரு பேர்ல அவர் இறந்த 12 வருஷம் கழிச்சு உயில் போலியாவே ரெடி பண்ணிருக்காங்க.
ஜிடி விஓ எல்லாரும் சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க. உறுதி.
சரி, ஓகே.
ஆமாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.